உங்களின் கஷ்டங்களை போக்கி உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை வரவைக்கும் கனகதாரா சோஸ்திரம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை முழுசாக பாருங்கள். இதன் மூலம் நல்ல பயன் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். அதற்கு முன்னாடி இந்த கனகதாரா சோஸ்திரத்தோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஜெகத்குரு ஆதிசங்கரர் அவர்கள் தான் சந்நியாசம் மேற்கொள்வதற்கு முன்பாக தினமும் சில வீடுகளில் யாசகம் கேட்க செல்வது என்பது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் ஆதிசங்கரர் யாசகம் கேட்பதற்காக ஒரு ஏழை பெண்மணியின் வீட்டின் முன் நின்று கேட்டார். வறுமை தாண்டவமாடி கொண்டிருக்கும் அந்த வீட்டில் அடுத்த நாள் துவாதசி பாரணைக்காக வைத்திருந்த ஒரு வாடிய நெல்லிக்காய் மட்டுமே உணவுப் பொருளாக இருந்தது. பிச்சை கேட்கும் பிள்ளைக்கு இதை தவிர கொடுக்க எதுவுமே இல்லையே என்று பெரிதும் மனம் வருந்தி வீட்டுக்கார பெண்மணி அந்த தெய்வ குழந்தைக்கு அந்த நெல்லிக்காயையே கொடுத்தார். அடுத்த வேளை உணவுக்கு எந்த பொருளும் இல்லாத வறுமையிலும் தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்காயை தந்த அந்த பெண்மணியின் தாய்மை கனிவை கண்டு பெரிதும் நெகிழ்ந்தார் ஆதிசங்கரர். மகாலட்சுமியிடம் அப்பெண்ணுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருளுமாறு உள்ளம் உருக பிரார்த்தித்தார். அதை கேட்ட திருமகள், இப்பெண்மணி அவளது முந்தைய ஜென்மத்தில் குசேலரின் மனைவியாக வாழ்ந்தவள். கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணன் அருளால் நீங்கி குபேர வாழ்க்கையை மேற்கொண்ட போது தன் பழைய ஏழ்மை சம்பவங்களை மறந்து செல்வ செருக்கால் ஒருவருக்கும் உதவி செய்யாமல் இருந்தாள். அந்த பாவமே இன்று அவளை தாந்திரியமாக வாட்டுகிறது என்றார். அம்மா, எது எப்படி இருந்தாலும் நாளை பாரணைக்கு வைத்திருந்த ஒரே ஒரு வாடல் நெல்லிக்கனியை கூட எனக்கு பிச்சையிட்டு விட்டாள். அவளது அனைத்து பூர்வ ஜன்ம பாவங்களும் நீங்கிவிட்டன. தங்கள் கடைக்கண் பார்வை இந்த பெண்மணி மீது விழ வேண்டும் என்று கூறி கனகதாரா சோஸ்திரம் என்னும் இந்த சோஸ்திரத்தை திருமகளை துதித்தார். அதனால் மனமிறங்கிய திருமகள் அந்த பெண்மணியின் இல்லத்தில் தங்க நெல்லிக்கனிகளாக பொழிய வைத்தாள். அந்த ஏழை பெண்மணியின் வீட்டில் தங்க நெல்லிக்கனிகளையே பொழிய வைத்த அன்னையின் கருணை உள்ளமானது நம் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை நீக்கி நல்ல பலன்களை தர பொழியாதா என்ன? நமக்கு தங்க நெல்லிக்கனிகள் வேண்டாம், நம் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான அளவு பணம் இருந்தாலே போதும் அல்லவா? ஆம், இதோ அந்த கனகதாரா சோஸ்திரம். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. தினமும் பாராயணம் செய்யுங்க. உங்களால் பாராயணம் செய்ய முடியலனாலும் இதை போட்டு விட்டுட்டு கேட்டுக்கிட்டு இருங்க. உங்கள் வீட்டில் இந்த பாடலை ஒலிக்க வைங்க. அதுவே மிகவும் சக்தியானதாக இருக்கும்.
अङ्गं हरेः पुलकभूषणमाश्रयन्ती भृङ्गाङ्गनेव मुकुलाभरणं तमालम् अङ्गीकृता किल विभूतिरभाङ्कलीला माङ्गल्यदास्तु मम மங்களதேவதாயா. இதன் விளக்கம்: மொட்டுக்களால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி தரும் மரத்தை பொன் வண்டு மொய்த்து கொண்டு இருப்பதைப் போல ஆனந்தத்தையே ஆபரணமாய் அணிந்திருக்கும் திருமாலின் திருமார்பில் அகமகிழ்ந்து மெய் மறந்து பார்த்து கொண்டிருக்கும் ஸ்ரீதேவியின் அருட்கண்கள் அனைத்து மக்களுக்கும் சகல செல்வங்களையும் வழங்குமாறு வேண்டுகிறேன் என்பதாகும். இந்த தாரா சோஸ்திரத்தில் மொத்தம் 21 பாடல்கள் இருக்கும். இந்த 21 பாடல்களை முதல் பாடல் விளக்கத்தோடு நான் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த பதிவில் அடுத்தடுத்த பாடல்கள் விளக்கத்தோடு தரேன். அப்போ விளக்கம் சொல்லும்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. முதல்ல இந்த 4 வரிகளை பாராயணம் செய்ய பழகுங்க. இந்த சமஸ்கிருதத்தில் இருக்கிற பாடலுக்கு தமிழாக்கமும் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு வேற ஒரு பதிவில் தரேன். நன்றி.